எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sumithra's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சுவையாக ஒரு பாயசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. என்ன பாயசம்னு கண்டுபிடிச்சிங்களா? ஸோ இதுக்கு வந்து முக்கால் லிட்டர் பால் எடுத்துக்கலாம். அந்த பாலை நம்ம நல்லா சுண்ட காய்ச்ச போகிறோம். இந்த முக்கால் லிட்டர் பால் அப்படியே பாதியாக வந்து குறையணுங்க. அந்த அளவுக்கு நம்ம அந்த பாலை காய்ச்சணும். இந்த பாயசத்துக்கு நான் உபயோகித்த ரா மெட்டீரியல் திருப்பதி லட்டுங்க. அன்றைக்கி வந்து நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. என்ன போட்டு பாயசம் பண்ணுறதுன்னு தெரியல. இந்த ஐடியா ஆல்ரெடி ஒருத்தர் கொடுத்துருந்தாரு. சரி பண்ணி பார்க்கலாம்னு தோணிச்சு. இந்த திருப்பதி லட்டு, அம்மா லட்டும் இருந்தது, நம்மளோட சுவாமி லட்டும் இருந்தது. அது எல்லாத்தையும் அப்படியே உதுத்து விட்டுட்டேங்க. எப்படி இந்த பாலை நல்லா சுண்டை காய்ச்சிட்ருக்கேன். இது சுண்டை நல்லா காயட்டும் பாருங்கள். இது கொஞ்சம் நேரம் வச்சுட்டு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இது அப்படியே வந்து ஹாஃபாக ஆகிருக்கும். இந்த பக்கம் அந்த திருப்பதி லட்டை நல்லா உதுத்து வச்சுட்டேங்க. இந்த பாயசம் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க ஆக்சுவலி. ஆனால் இந்த திருப்பதி லட்டு வாசனை வரதான் வருது. இப்போ பாருங்கள், இந்த பாலுக்கு ஒரு அரை கப்பு சுகர் போட்டுக்கிட்டேன். எங்கள் வீட்டில் கொஞ்சம் சுகர் ஜாஸ்தி சாப்பிடுவாங்கன்றதுனால. இப்போ உங்கள் வீட்டில் திருப்பதி லட்டுவில் இருக்க சுகரே ஜாஸ்தின்னு நினச்சிங்கன்னா சுகரே போட வேண்டாம். நீங்கள் அந்த திருப்பதி லட்டையே போட்டு ஒரு கிண்டி கிண்டிட்டிங்கன்னா ஆச்சு. எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் சுகர் ஜாஸ்தியாக சாப்பிடுவாங்க. அதனால் ஒரு அரை கப்பு சுகர் வந்து அந்த பாலுக்கு போட்டுக்கிட்டேன். பார்த்திங்கன்னா பால் எவ்வளோ வச்சோம் பார்த்தீங்களாங்க, அது அப்படியே பாதியாக ஆயிடுச்சு இல்லையா? ஸோ இப்போ நல்லா பாலில் போட்ட சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ அந்த லட்டுவை எடுத்து அப்படியே அந்த பாலில் வந்து அந்த லட்டு பொடியை கலந்துடுங்கங்க. இது கலந்த உடனே அவ்வளோதாங்க. ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் கொதிச்சா போதுங்க சிம்மில். பாத்திரத்தில் கொஞ்சம் விசிபிலிட்டி கம்மியாக இருக்குன்றதுனால நான் ஒரு சின்ன பாத்திரத்தில் மாற்றிட்டேங்க. இப்போ அதை இப்போது அதை மாற்றிட்டு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் கொதிக்க வச்சா போதுங்க. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா திருப்பதி லட்டு இப்போ அடிக்கடி வர ஆரம்பிச்சிருக்குங்க. அதனால் கொஞ்சம் சாப்பிட்றது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. யூஸ்வலாக முன்னாடியெல்லாம் திருப்பதி லட்டு எப்போ கிடைக்கும்னு நம்மளாம் ஏங்குவோம் இல்லையா? இப்போ ஆனால் இப்போ அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு திருப்பதி லட்டு வர்றதுனால சரி ஓகே இந்த மாதிரி பண்ணலான்னு பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு திருப்பதி லட்டுவாகவே பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே சாப்பிடுங்க. இந்த பாயசமும் கொஞ்சம் திருப்பதி லட்டு வாசனை தான் வருது, இல்லைன்னு சொல்லலை. பட் ஸ்டில் அன்னைக்கு கெஸ்ட்டுக்கு வந்து இந்த பாயசம் போட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம வந்து கடலை மாவில் ஒரு பாயசம் பண்ணுவோம், உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. நல்லா கடலை மாவை நெய்யில் வறுத்துட்டு அந்த அரோமா வர்ற வரைக்கும் வறுத்துட்டு அதை நல்லா வந்து பாலில் வந்து வேக வச்சு கொஞ்சமாக சர்க்கரையை போட்டு அதை பாயசம் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அந்த மைசூர் பாக்கோட லிக்விட் டேஸ்ட் அப்படியே வரும். அந்த மாதிரியே மோரார்லெஸ் இந்த பாயசமும் நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுங்க. வந்த கெஸ்ட்டுக்கு ரொம்ப ஹாப்பி, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு பாயசம் நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. டூ டு த்ரீ வீக்ஸாக என்னால் சரியாக வீடியோ போட முடியல. ஏன்னா நான் வந்து மேக்ஸ் டியூஷன் எடுத்துகிட்ருக்கேன் up to tenth standard C B S E.
பசங்களுக்கு வந்து எக்ஸாம் இருந்தது, போர்டு எக்ஸாம். அதோட ப்ரிப்பரேஷனில் ரொம்ப வந்து பிஸியாக இருந்ததுனால என்னால் வீடியோஸ் பண்ணவே முடியல. அதனால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாரம் நான் சரியாக வீடியோ போடலை. ஸோ இனிமே கரெக்டாக வீடியோ போட ட்ரை பண்ணணும். So try this very tasty payasam. Give your feedback. Please like, share and subscribe. Thank you all viewers for your continued support. Expecting the same in the future also. Thank you once again.